வணக்கம் நண்பர்களே. ஆறாம் வகுப்பு பருவம் 1, பருவம் 2, பருவம் 3 இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக மொத்த பாடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சேர்த்தெழுதுகளும் ஒன்றாக தொகுத்து அதற்கான விடைகளையும் பார்ப்போம். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று, வு கூட்டல் ஏ, வு கூட்டல் ஏ, இது எவ்வாறு பிரியும், எவ்வாறு சேரும்? ஊன்றது என்னது? இவ்வு கூட்டல் ஊ தான் என்னது? ஊ. இவ்வு கூட்டல் ஊ ப்ளஸ் ஏ வருது, ப்ளஸ் ஏ வருது. இப்போ உடல் மேல் சாரி உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் உயிரெழுத்து வந்திருக்கு, வருமொழியில ஏ வந்திருக்கு, நிலைமொழியோட இறுதியில ஊல முடிஞ்சிருக்கு. அப்ப உயிர்வரின் வரக்கூடிய எழுத்து உயிரெழுத்தா வந்தா உக்குரல் மெய்யை விட்டு ஓடும். அப்ப உக்குரல் என்ன பண்றச்சு? ஊ வந்து மெய்யை விட்டுட்டு போயிருச்சு. இப்ப இவ்வு மட்டும்தான் இருக்கு. அப்ப இவ்வு கூட்டல் ஏ வே, இவ்வு கூட்டல் ஏ வே. அப்ப இங்க ஊ கூட்டல் ஏ என்னது? வேவாயிருச்சு. அப்ப நிலவு கூட்டல் என்று நிலவென்று, நிலவு கூட்டல் என்று நிலவென்று என்று ஆனது. நிலவு கூட்டல் என்று நிலவென்று என்று ஆனது. 2 தமிழ் கூட்டல் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். அப்ப இல்லு கூட்டல் ஏ லே, இல்லு கூட்டல் ஏ என்னது? லே. அப்ப தமிழெங்கள் என்று ஆகணும். தமிழெங்கள், தமிழ் லிங்கள். அப்ப ஆப்ஷன் ஆவண்ணா. 3 பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். இதுவும் அதே தான். இட்டு நிலைமொழியோடைய கடைசி எழுத்து டூ வந்திருக்கு. அப்ப இட்டு கூட்டல் உ, இட்டு கூட்டல் என்னது? ஊ வந்திருக்கு. இங்க என்ன இருக்கு? ஈ வந்திருக்கு. இங்க என்ன ஆகுது? வருமொழியோட முதல் எழுத்து ஈ. இப்ப இதே தான் உயிரெழுத்து வந்திருக்கு. அதனால உக்குரல் என்ன பண்றோம்? மெய்யை விட்டுட்டு போயிடும். அப்ப இட்டு கூட்டல் ஈ, இட்டு கூட்டல் ஈ என்னவாயிரும்? டி ஆயிரும். இட்டு கூட்டல் ஈ என்னவாயிரும்? டி ஆயிரும். இப்போ பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். ஆப்ஷன் ஆ. பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது அதே தான். இட்டு கூட்டல் ஊ, இங்க என்ன வந்திருக்குன்னா இத்து கூட்டல் இசை, இத்து கூட்டல் ஈ வந்திருக்கு. இங்க இத்து கூட்டல் ஈ வந்திருக்கு. இங்க இட்டு கூட்டல் ஊ வந்திருக்கு. இங்க இட்டு கூட்டல் ஊ வந்திருக்கு. அப்ப இங்கேயும் இங்க கரெக்டாக தான் இருக்கு. 2 இது. அப்ப அப்படியே எழுத வேண்டியதான். 8 கூட்டல் திசை 8 திசை.
எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. அப்ப இங்க ஒற்றெழுத்து வருமா வராதா? ஒற்றெழுத்து வருமா வராதா? நீங்க ஒரு வார்த்தையை வாசிக்கும் பொழுது, மூன்று விஷயத்தை கவனத்தில் கொள்ளணும். என்னன்னா, நீங்க அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது உங்கள் உதடு ஒட்டுகிறதா என்று பாருங்க. நாக்கு மேலே போய் தொடுதா? நாக்கு மேலே போய் தொடுது. அங்கே பாருங்க, எட்டு திசை, நாக்கு மேலே போய் தொடுது. அப்போ இத்து வரும். எட்டு திசை. அப்போ என்ன வரும்? எட்டு திசை அப்போ வரும். அதே மாதிரி உதடு ஒட்டினாலோ நாக்கு மேலே போய் தொட்டாலோ அது வந்து என்ன வரும்? அங்கே கசதப மிகும். அப்போ இங்கே எட்டு திசை இத்து வரும். அப்போ எட்டு திசை தான் ஆன்சர். 5 சிலம்பு கூட்டல் அதிகாரம். அதே தான் இப்பு கூட்டல் ஊ, இப்பு கூட்டல் ஊ. இங்கே வருமொழியில் ஆ வந்திருக்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்யை விட்டுட்டு ஓடிடும். அப்போ இப்பு கூட்டலா பா, இப்பு கூட்டலா பா. அப்போ சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஆவண்ணா. கணினி தமிழ் அதே தான். ஆமாம், நம்ம ஏற்கனவே இங்கே எட்டு திசையில் பார்த்தோம்ல, அதே தான் கணினி தமிழ். கணினி தனியாக இருக்குது, தமிழ் தனியாக இருக்குது. ரெண்டுக்கும் தனித்தனி பொருட்கள் இருக்குது. இப்போ சேர்க்கும் பொழுது கணினி தமிழ் இத்து, கணினி தமிழ் ஆப்ஷன் ஆவண்ணா. 7 கொங்கு அலர். 7 கொங்கு அலர். இங்கே பாருங்க, அதே தான் இக்கு கூட்டல் ஊ, இக்கு கூட்டல் ஊ கு. நிலைமொழியோட கடைசி எழுத்து என்னவா இருக்கு? கூ இருக்கு. வருமொழி என்னவா வந்திருக்கு? உயிரெழுத்து வந்திருக்கு. வருமொழி என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்யை விட்டுட்டு ஓடி போயிடும். இப்போ ஊ இல்லை. அப்போ இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா. அப்போ கா தான் வரணும். அப்போ கொங்கலர் தான் ஆன்சர். கொங்கலர், கொங்கலர் தான் ஆன்சர். 8 அவன் கூட்டல் அளிப்போல். அவன் கூட்டல் அளிப்போல் என்பதனை சேர்த்தெழுதுக. அவன் கூட்டல் அளிப்போல். உயிர், இது என்ன? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் என்ன? உடல் என்ன? மெய்யெழுத்து. மெய்யெழுத்து இன்னும் வந்திருக்கு. அடுத்து என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து. ஆனால் ஆ வந்திருக்கு. இந்த உடல் மேலே இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்போ என்ன ஆயிரும்? ரெண்டு ஒண்டிட்டா நாவாயிரும். அப்போ அவனளிப்போல். அவனளிப்போல் எங்க இருக்கு? அவனளிப்போல், அவனளிப்போல் ஆவண்ணா, அவனளிப்போல். ஓகேவா? 9 முத்துச்சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. ஒண்ணுமே இல்லை. முத்துச்சுடர், முத்து துச் போது நாக்கு மேலே போய் ஒட்டுது. அப்போ முத்துச்சுடர் இச்சு வரும். அப்போ ஆப்ஷன் இ என்ன? நிலா கூட்டல் ஒளி. நிலா கூட்டல் ஒளி. நிலா கூட்டல் ஒளி. இது என்னது?
லகரம் வகரமாக திரிதல். லகரம் என்ன ஆகிறது? வகரமாக திரிவது. நிலா கூட்டல் ஒளி. இந்த லா இருக்குல்ல, இந்த லா என்ன ஆயிரும்னா வகரமாக திரியும். இப்போ வகரமாக தெரிஞ்சாக்கும் இங்கே என்ன ஆயிரும்? வா இவ்வு வந்துடும். அங்கே என்ன வந்துடும்? இவ்வு வந்துடும். அப்போ நில இவ்வு கூட்டல் ஒளி, இவ்வு கூட்டல் ஓ என்னது? ஓவாயிரும். லகரம் வகரமாக தெரிதல் என்னது? நிலா ஒளி. லகரம் வகரமாக என்ன செய்யும்? எக்ஸ்ட்ரா வரும். இப்படி வரும்பொழுது என்ன ஆயிரும்? நிலா ஒளி. 11 ஏன் கூட்டல் என்பதனை சேர்த்தெழுது. ஏன் கூட்டல் என்பது என்று, ஏன் கூட்டல் என்று, ஏன் கூட்டல் என்று இன். அப்போ இங்க என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. மெய்யெழுத்து தான் உடல் எழுத்து, உயிர் எழுத்து வந்து ஏ. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து என்ன ஆயிரும்? நேவாயிரும். அப்போ ஏன் என்று ஆப்ஷன் ஆவண்ணா. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதம் கூட்டல் ஆம். இம்மு கூட்டல் ஆ, இம்மு கூட்டலா மா. அப்ப ஔடதமாம், ஔடத மாம், ஔடதமாம் தான் என்னது ஆன்சராக நம்மளுக்கு கிடைக்குது. ஔடதமாம், சாரி ஔடதமாம் ஆப்ஷன் ஆ. 13 நீலம் கூட்டல் வான், நீலம் கூட்டல் மான். இங்க என்னன்னா மகரம் மவ்வொற்று ஒளிதல். மகரம் என்ன ஆயிரும்? மவ்வொற்று ஒளிஞ்சு போயிடும். வகரம் வரின் மகரம் மவ்வொற்று ஒளிந்து போயிடும். அப்ப நில நீலன்றது இருக்கிற இடத்துல வகரம் வரின் மவ்வொற்று ஒளிதல், இம்மு வந்து ஒளிஞ்சு போயிடும். ஒளிஞ்சு போயிடுச்சாக்க என்ன ஆயிரும்? நீலவான் ஆயிரும். இது இல்லை. அப்ப நீல கூட்டல் வான் நீலவான், நீல கூட்டல் வான் நீலவான், ஆப்ஷன் இ, ஆப்ஷன் இ. அடுத்து 14 இல்லாது இயங்கும், இல்லாது இயங்கும். அதே தான். து இத்து கூட்டல் உ, இத்து கூட்டல் உ என்னது? து. இங்க என்ன இருக்கு? ஈ வந்திருக்கு. உயிர் வருத்து வந்திருக்கு, உயிரெழுத்து வந்திருக்கு. உயிர் வரின் உக்குரல் மெய்யை விட்டுட்டு போயிடும். உயிர் வந்துச்சாக்கும் உக்குரல் என்ன பண்றோம்? மெய்யை விட்டு போயிடும். அப்ப இத்து மட்டும்தான் இருக்கு. இத்து கூட்டல் ஈ தீ ஆயிடுச்சு. இத்து கூட்டல் ஈ என்ன ஆயிடுச்சு? தீ ஆயிடுச்சு. அப்ப இல்லாது இயங்கும், இல்லா தியங்கும். ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஆப்ஷன் இ தான் ஆன்சர். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுதுக. இது ஒன்றும் உங்களுக்கு பெரியதில்லை. மருத்துவத்துறை நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. செயல் கூட்டல் இலக்க, இல்லு ஈ லீ ஆயிரும். இல்லும் ஈயும் சேர்ந்தா லீ ஆயிரும். அப்போ செயல் இலக்க, அப்போ என்ன ஆயிரும்? செயல் இலக்க என்றாயிரும்.
17 குற்றம் கூட்டல் இல்லாதவர். இம்மு கூட்டல் இ மீ, குற்றம் இல்லாதவர். இம்மு கூட்டல் இ என்ன ஆயிரும்? குற்றம் இல்லாதவர் என்று ஆயிரும். சிறப்பு கூட்டல் உடையார். இங்க பாரு, இங்கேயும் என்ன இருக்கு? இப்பு கூட்டல் ஊ. அடுத்து வருமொழியில வர்றது என்னதான் வருது? ஊ தான் வருது. இப்போ 2 ஊ வருது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? உயிரெழுத்து வந்திருக்கு, உக்குரல் மெய்யை விட்டு போயிடும். இப்போ இப்பு மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த ஊவை மட்டும் சேர்க்க போகிறோம். அப்போ பூவாயிரும், சிறப்புடையார். இப்போ என்ன ஆயிரும்? சிறப்புடையார் ஆவண்ணா. மானம் கூட்டல் இல்லா. இம்மு கூட்டல் இ மீ, மானம் இல்லா. அவ்வளோதான், மானம் இல்லா. காடு கூட்டல் ஆறு, காடு கூட்டல் ஆறு. இட்டு கூட்டல் ஊ தான் என்னது? 2. இங்கே 6 வந்திருக்கு. இங்கே என்ன வந்திருக்கு? 6 வந்திருக்கு. இங்கே என்ன வந்திருக்கு? 6 வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வந்திருக்குன்னா நிலைமொழியினுடைய முதல் எழுத்து நெடில் எழுத்தாக வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரும்? ஒற்று இரட்டும். நிலைமொழி நெடில்வரின் ஒற்று என்ன செய்யும்? இரட்டாயிரும். இப்போ இட்டு கூட்டல் இட்டு கூட்டல் ஊ தான் என்னது? காட்டு. அப்போ இட்டு கூட்டல் ஊ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு போயிருச்சு. இப்போ இட்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இட்டு கூட்டல் இட்டு கூட்டல் தான் இருக்குது, ஊ போயிருச்சு. அதுக்கடுத்து என்னவா இருக்குது? ஆவண்ணா வந்திருக்கு. இந்த இட்டு கூட்டல் ஆவண்ணா வந்து டாவாயிருச்சு. அப்போ நெடிலெழுத்து வரின் ஒற்று இரட்டும் என்றபடி 2 இட்டு இருக்கு. அப்போ அதுக்கடுத்து ரூ இருக்கு. காட்டாறு என்றானது. காடு கூட்டல் ஆறு காட்டாறு என்றானது. 21 அறிவு கூட்டல் உடைமை. அதே தான் இவ்வு கூட்டல் ஊ, உயிர்வரின் உயிரெழுத்து ஊ வந்திருக்கிறதுனால உக்குரல் மெய்ய விட்டு போயிடும். இப்போ அறிவுடைமை. 22 இவை எட்டும். இவை எட்டும். வகரம் வரின் யகரமாக தெரியும். வகரம் வரின் யகரமாக தெரியும். அப்போ என்ன ஆயிரும்? இவ்வு கூட்டல் வந்து என்ன ஆயிரும்? யாவாயிரும். அப்போ யா ஈ கூட்டல் ஏ ஏ. அப்போ இவை எட்டும், இவை எட்டும் ஆவண்ணா. 23 வாழை இலை. வாழை இலை. இங்கே என்ன ஆயிரும்? வாழை இலைன்னு ஆயிருச்சு. இப்போ வாழை கூட்டல் இலை இந்த ஈ போடலாமா? இகரம் யகரமாக தெரியும். இகரம் என்ன ஆகும்? வகரம் வரின் இகரம் யகரமாக தெரியும். ஓகேவா? இப்போ வகரம் வந்திருக்கிறதுனால இகரம் என்னவாயிரும்? யகரமாக தெரிஞ்சிடும். அப்போ இங்கே என்ன ஆயிரும்? ஈ இந்த யா வந்துடும். யா ஈ கூட்டல் ஈ, ஈ கூட்டல் ஈ ஈ ஆயிரும். அப்போ வாழை இலை, இதுதான் ஆன்சர். 23க்கு வாழை இலை. 24 கை கூட்டல் அமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி, இதுவும் தான். ஐ என்ன ஆயிரும்? யகரமாக தெரியும். இப்போ கையமர்த்தி, கை யா அமர்த்தி, கையமர்த்தி ஆப்ஷன் இ.
பொங்கல் கூட்டல் அன்று, இல்லு கூட்டல் ஆ லா, அப்போ பொங்கல் அன்று. அப்போ ஆப்ஷன் ஆ பொங்கல் அன்று. 26 உள்ளுவது எல்லாம். இத்து கூட்டல் உ, இத்து கூட்டல் ஊ வந்திருக்கு. இங்கே ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்யை விட்டு போயிடும். அப்போ இத்து கூட்டல் ஏ என்ன ஆயிருச்சு? தேவாயிருச்சு. இத்து கூட்டல் ஏ என்ன ஆயிருச்சு? தேவாயிருச்சு. அப்போ உள்ளுவதெல்லாம், உள்ளுவதெல்லாம் ஆப்ஷன் ஆவண்ணா. இன்னு கூட்டல் ஈ நீ, அப்போ பயன். இன்னு கூட்டல் ஈ நீ, அப்போ பயனிலா, ஆப்ஷன் ஆ. நாடு கூட்டல் என்ற, இட்டு கூட்டல் ஊ, இட்டு கூட்டல் ஊ, இங்கே அதே தான் வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்து வந்திருக்கனால ஊ போயிருச்சு. இப்போ நாடு இட்டு மட்டும்தான் இருக்குது. இட்டு கூட்டல் ஏ டே, அப்போ நாடென்ற. 29 களம் கூட்டல் ஏரி, களம் கூட்டல் ஏரி, இம்மு கூட்டல் ஏ மே, இம்மு கூட்டல் ஏ என்னது? மே. அப்போ களமேரி, ஆப்ஷன் இ என்ன. பெருமை கூட்டல் வானம், பெருமை கூட்டல் வானம், பெருமை கூட்டல் வானம், பெருவானம். இதோடைய பண்பை சொல்லுது. இங்க என்ன சொல்லுது? வானம் என்ற வானத்துடைய பண்பை சொல்லுது. பெருமையான வானம் என்று மை விகுதி பெற்று வருது. அப்போ மை விகுதி பெற்று என்ன போயிடும்? மை ஓடி போயிடும். ஈறுபோதல் விதிப்படி மை என்ன செஞ்சிடும்? ஓடி போயிடும். ஈறுபோதல் விதிப்படி என்ன செஞ்சிடும்? மை ஓடி போயிடும். இப்போ பெரு கூட்டல் வானம் பெருவானம், ஆப்ஷன் ஆவண்ணா. 31 அடிக்கும் அலை, இம்மு கூட்டலா மா, இம்மு கூட்டலா மா. அப்போ என்ன செஞ்சிடும்? அடிக்கும் மலை என்னவா மாறும்? அடிக்கும் மலை என்னவா மாறும்? அடிக்கும் மலை எதுவுமே இல்லை. அப்போ அடிக்கும் மலைன்னு தான் வரும். நம்மளுக்கு ஆப்ஷன் வந்து அடிக்கு மலை, அடிக்கும் மலை வராது. அடிக்கும் மலை தான் ஆன்சர், அடிக்கும் மலை தான் ஆன்சர். ஓகேவா? அடிக்கும் மலை, ஏன்னா இங்கே முடிஞ்சிருச்சு. அடிக்கும் மலை வினை முற்றாய் வந்துருச்சு. அப்போ அதை காற்றடிக்கும், புயல் அடிக்கும், வினை முற்றா வந்துருச்சு. அப்போ இது என்ன வினை முற்று தொடராக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? பிரித்து தான் எழுதணும். அடிக்கும் அலை தான் ஆன்சர். 32 32 வணிகம் கூட்டல் சாத்து என்னது? இங்கே என்ன வரும்? வணிகம் கூட்டல் சாத்து இணை எழுத்து தான் வரும். இணை எழுத்துனா என்ன? இக்குக்கு இங்கு இணை எழுத்து, அப்படியா? வணிகம் கூட்டல் சாந்து வணிகச் சாத்து. சாரி, வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து.
அப்படியே தான் வணிகச்சாத்து. இச்சு உதடு ஒட்டுது, அப்போ வணிகச்சாத்து தான் ஆன்சர். 33 பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. அவ்வளோதான், பண்டமாற்று. எதிர்கூட்டல் ஒலிக்க இரு கூட்டல் ஓ ரோ. இரு கூட்டல் ஓ என்ன ஆயிரும்? ரோவாயிரும். இரு கூட்டல் ஓ ரோ. அப்போ எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர் இம்மு கூட்டல் ஊ என்ன ஆயிரும்? மூவாயிரும். ஒற்றெழுத்து என்ன ஆயிரும்? தனிக்குறில் முன் ஒற்றெழுத்து இரட்டும். தனிக்குறில் முன் என்ன செஞ்சியும்? ஒற்றெழுத்து தனிக்குறில் இருக்கு, இது கூட ஒற்றெழுத்து என்ன செய்யும்? ரெண்டாக பிரியும். அப்போ இம்மு கூட்டல் இம்மு கூட்டல் ஊ தம் மூ இங்க மூவாயிரும். அப்போ தம்முயிர். ஆப்ஷன் 35. 36 இன்புற்று இருக்க. இன்புற்று இருக்க. இங்கே அதே தான் உயிரெழுத்து ஈ வந்திருக்கு. பட் இங்கே என்ன இருக்கு? இற்று கூட்டல் ஊ என்ற உகரம் இருக்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்யை விட்டு ஓடிடும். அப்போ இற்று மட்டும்தான் இருக்கு. இற்று கூட்டல் ஈ ரி. இற்று கூட்டல் ஈ ரி. அப்போ இன்புற்று இருக்க ஆப்ஷன் ஆ. 37 இனிமை உயிர். 37 இனிமை உயிர். அப்ப இனிமையான உயிர்னு சொல்றாங்க. இனிமையான உயிர்னு சொல்றாங்க. அப்ப எந்த உயிரை சொல்றாங்க? இன்னுயிரைத்தான் இனிமையான உயிர் என்று அதோடைய பண்பை சொல்றாங்க. பண்பை சொன்னா ஈர்போதல் விதிப்படி மைய போயிடும். இனி உயிர்னு வராது. இன்னுயிரைத்தான் என்ன சொல்லியிருக்காங்க? இன்மையான உயிர்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன வரும்? ஆப்ஷன் இ தான் ஆன்சர். 38 மலை கூட்டல் எல்லாம். மலை கூட்டல் எல்லாம். மலை கூட்டல் எல்லாம். ஐகாரம் யகரமாக தெரியும். அப்ப என்ன இருக்கு? யா ஈ யா ஈ இருக்கு. ஈ கூட்டல் ஏ என்னவாயிரும்? ஏவாயிரும். இப்போ மலையெல்லாம். மலையெல்லாம். 38க்கு மலையெல்லாம். 39 மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க. ஆக மொத்தம் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மொத்தமே இவ்வளோதான் இருக்குது. நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து பார்த்தா தெரியும், மொத்தமே 40 சேர்த்தெழுதுக தான் இருக்குது. அனைத்து விதமான சேர்த்தெழுதுகளும் பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.